வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு M L F history என்ற இந்த சேனலின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது இலங்கையின் வனப்பு மிக்க காடுகளின் அழகை வெளிப்படுத்துகின்ற காணொலிகளின் தொகுப்பு. வாருங்கள், இன்றைக்கும் ஒரு முக்கியமான காணொலியை பார்க்க இருக்கிறோம். காணொலிக்குள்ள போவோம் வாங்க. மக்களே, இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் யானையை தேடி போக போகிறோம். யானையை தேடி போக போகிறோம்னு சொன்னால் இந்த காட்டுப்பகுதியில் நான் நிற்கக்குள்ளே எனக்கு சொல்லிச்சினா யானை வந்து நிற்குதாம்னு சொல்லி, அதாவது சத்தம் கேட்குது, முறிச்சி சத்தம் கேட்குதாம்னு சொல்லி ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டேன். டக்குன்னு என்ன செய்தேன், ஓட்டமாக ஓடினேன் யானையை பார்ப்போம்னு மேட்டாக்களோட சேர்ந்து. ஆனால் எனக்கு ஒரு எண்ணம் வந்து டக்குன்னு ரைட் ஓகே, இந்த யானையை தேடி போகிற இந்த விஷயத்தையே நான் மக்களுக்காக போட்டு காட்டுவோம். யானை நின்றா யானையும் நீட்டாக க்ளீனாக எடுத்து போட்டு காட்டுவோம். என்னென்னு சொன்னால் காடுகளுக்குள்ளே யானையை பார்க்குறது அரிதாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலத்தில் எங்களுடைய இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான யானைகள் நிற்குது. இந்த வயல் நிலங்களை மற்றது எங்களோட பயிர் கொடிகளை வந்து அழிக்கிறதுல யானையின் பங்கு மிக பெரிதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய காடுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய யானைகள் நாங்கள் ஈஸியாக காணலாம். இந்த பகுதியை பொறுத்தளவு, அதாவது இந்த மூன்று முறிப்பு பகுதியை பொறுத்த அளவில் அந்த யானைகளை வந்து ஈஸியாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இப்போ மழை பெய்து எல்லா இடத்துலையும் நீர் தங்கி இருக்கிறபடியாக யானைகளோட நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். என்னென்னு சொன்னால் காடுகளில் மேய்ஞ்சிட்டு அங்கே இருக்கிற நீரை குடிச்சிட்டு அப்படியே அவையல் தங்களோட இடங்களில் வாழ்ந்து கொள்ள வேணும். ஆனால் இந்த கோடைகால காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யணும்னா டக்குன்னு வலிக்கிடணும் வெளியில். ஏன்னு சொல்லுங்க பாப்போம், நீரை அருந்துறதுக்காக வலிக்கிடணும். தண்ணின்றது மிக குறைவாக இருக்கும் காட்டு பகுதிகளில். ஆகவே என்ன செய்யணும்னு சொன்னால் நீர்நிலைகளை தேடி வழிக்கிடுவினம். அந்த மாதிரியான ஒரு நீர்நிலை தான் இதில் இருக்குது. ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் முறிச்சு கேட்குதுன்னு சொல்லிச்சினோம். அப்போ அதான் நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் டக்குண்டு இவளோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஓடிப்போனோம், இந்த யானையை பார்ப்போம்னு சொல்லி. பாருங்க மக்களை, இந்த பாதை வந்து ஒரு கிரவல் பாதை. இந்த கிரவல் பாதையால் நேராக போய் கொண்டு வந்தோம்னு சொன்னால் அங்கே மூன்று முறிப்பு பகுதி வரும். அந்த பகுதிக்குள்ளே தான் ஒரு காட்டுக்குள்ளே இது நான் நெடுகலும் கேள்விப்பட்டது யானை இதுகளுக்குள்ளே வாரது வாரதுன்னு சொல்லி. ஆனால் அதே நேரத்தில் நான் கண்டும் இருக்கிறேன், இந்த பாதையை க்ரோஸ் பண்ணி என்ன செய்யணும்னு சொன்னால் யானைகள் போகும். இது பார்த்தீங்கன்னா மக்களே, ரெண்டு பக்கமும் காடு நிறைஞ்சு போயிருக்குது. அதோட அறையில் மின்சார லைன் ஒன்று போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மின்சார லைன் வந்து எங்கே போகும்னு சொன்னால் மூன்று முறை பகுதியை நோக்கி போகும். மக்களே, ஒரு விஷயம் உண்டு. அங்கே பாருங்க, ஒரு காட்டுக்கோழி உண்டு. பார்த்தீங்களா? வடிவா தெரியுமான்னு நினைக்கிறேன். ஒரு காட்டுக்கோழி உண்டு, சேவல் அப்படியே நைஸாக போய் கொண்டிருக்கு. அதாவது இந்த காட்டுக்கோழியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இலங்கையினுடைய தேசிய பறவை. அதோட இதை பார்க்க வந்து மிக அழகாக இருக்கும். அதாவது எங்களோட ஊரில் இருக்கிற ஊர்கோழிகளை விட இந்த கோழிகள் வந்து நிறைய அழகாக இருக்கும். ஆனால் சரியான அலர்ட், இது கிட்ட நாங்கள் போக இயலாது. நான் சூம் பண்ணி பார்த்தேன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் பார்த்தீங்களா போய் கொண்டிருக்கு, நல்ல வடிவாக தெரியுது. அப்படியே உள்ளே போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் இவையில வந்து ஒரு நாளும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது காடுகளில். ஏனென்றால் இவைய காடுகளுக்குள்ளே வாழ்கிற, அதாவது இந்த காடுகள் வந்து அவைகளுக்கு சொந்தமானது. இந்த காட்டுக்குள்ளே அவைகள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கணும். இவைகளை நாங்கள் ஒரு நாளும் குழப்பக்கூடாதுன்ற வகையில் நான் ஒன்றுமே செய்யலை. அப்படியே பார்த்துட்டு போன நான் அப்படியே என்ன செய்தாருன்னு சொன்னால் அவர் அதுக்குள்ளால போய் உள்ளே போயிட்டார். இந்த இதுக்குள்ளால தான் போனவர் உள்ளே. ஆனால் நான் ஒன்றும் செய்யலை, அதை அவரை தேடிக்கொண்டு போகக்கூடாது, அவரை குழப்பக்கூடாது, அவையல் இதுக்குள்ளே வாழ்றாக்கள்னு சொல்லி போட்டு நான் பேசாமல் விட்டுட்டு நான் தொடர்ந்தும் இந்த யானையை தேடி போய் கொண்டு வந்தேன். யானையும் நான் குழப்ப போகிற இல்லை, யானையை தூரத்தில் இருந்து ஏழுமொன்று சொன்னால் பாதுகாப்பாக நின்று கொண்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். யானைன்றது சரியான பயம். ஏன்னு சொன்னால் காடுகளில் இருக்கிற சில நேரங்கள் அந்த தனியே இருக்கிற யானைகள் வந்து உண்மையாக ஆபத்தானது. இருந்தாலும் நாங்கள் சும்மா பார்ப்போம்னு சொல்லி தூரத்தில் நின்று பாதுகாப்பாக நின்று பார்ப்போம்னு சொல்லி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இதில் பாருங்கள் மக்களே, ஒரு அதாவது இந்த மாடு வளர்க்குறாக்கள் இதில் ஒரு கொட்டியில் ஒன்று போட்டுருந்துருக்கணும் இந்த ரோட்டுக்கரையில். பாருங்கள், எல்லாம் உடைஞ்சி எல்லாம் அங்கேயும் இங்கேயும் இதாக கிடக்குன்னு சொன்னால் இந்த யானை இந்த விளையாட்டு எல்லாம் பிச்சரிஞ்சிருக்குது. காட்டு பகுதிக்குள்ளே பனையோலை தானே, அந்த பனையோலை மணந்த மக்களே அவருக்கு அது சாப்பாடு மாதிரி. அதாவது பனையோலை எங்கே மணந்தாலும் என்ன செய்வாருன்னு சொன்னால் காடுகளுக்குள்ளால வந்துடுவார். பனையோலை கூட தூரத்துக்கு மணக்கும். அந்த பச்சை பனையோலை வந்து அது வாசம் தானே, உங்களுக்கு தெரியும், சரியான வாசமாக இருக்கும். அந்த வாசனையை தேடி வந்து இவர் வருவார். அப்போ அப்படி வந்திருக்கிறார், எல்லாம் கிடந்திருக்கு, எல்லாம் உடைச்சி கொட்டி போட்டு போயிட்டார். இதுக்குள்ளே உள்ளதான் மக்களை சத்தம் கேட்குதுன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். அந்த காட்டுகளால் பார்ப்போம் யானை நிற்குதோன்னு சொல்லி. நின்றா அதிர்ஷ்டம் பார்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. பார்ப்போம். அப்படியே தொடர்ந்து நைஸாக தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்கே நிற்குதுன்னு தெரியாதோ காட்டை பாருங்க, அப்போல்லாம் விரிசல் காடாக இருக்குது. அப்படியே நைஸாக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, காட்டை பாருங்க, ஒன்றுமே தெரியல, அவ்வளோ இதாக இருக்குது. அந்த காலமாக தான், பட் சரியான இருசலான காடு. இந்த காட்டுகளால் ஓடியும் வரையிலா மக்கள். ஏன்னு சொன்னால் பயங்கரமான இருசல் காடு. தச்சியில் கலைச்சிதுன்னு சொன்னால் அல்லது ஒரு இதாகுதுன்னு சொன்னால் ஓடி வரையில்லாத அவ்வளோ கஷ்டம். காட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டை பாருங்க. இதுக்கெல்லாம் சத்தம் கேட்டேன்னு சொல்லிச்சு மக்களே. பார்ப்போம், நின்றுதுன்னு சொன்னால் அதிர்ஷ்டம், தூரம் நின்று சூம் பண்ணி எடுக்கலாம். மற்றபடி கிட்ட நாங்கள் போக இயலாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சூம் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு தெரியுதுன்னு சொல்லி காட்டை பாருங்க. இவ்வளோ இறுக்கமான காடு. இந்த காட்டுகளுக்களால் உண்மையாக பாதுகாப்பாக ஓடி பெற இயலாது. என்னென்னு சொன்னால் சரியான கஷ்டம், இருசல் காடு. ஆனால் காட்டை பார்க்க நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காடு வந்து நல்லா அழகாக இருக்குது. அந்த சூரிய ஒளி வந்து உள்ளுக்கு விழுந்து நல்லா இருக்குது. இதில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் தண்ணி நிற்கிது. அங்கால கடந்து போகிறது நான் சரியான கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆனால் காட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையான அழகாக இருக்கிற காடு. சத்தம் கேட்டதுன்னு சொல்லி இந்த இதால் தான் கடந்து இருக்கு மக்களை. இந்த பாருங்க அப்படியே கடந்து போயிருக்கிறார். நான் நினைக்கிறேன் அங்கால ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தை நோக்கி போயிருக்கிறார் நினைக்கிறேன். பாருங்க இதுக்குள்ள எல்லாம் போயிருக்கிறார். பெருசாக சத்தம் ஒன்றையும் காணையில். நான் நினைக்கிறேன் தூரத்தில் ரெண்டு மேய்ஞ்சு ஒன்று இருக்குது என்று நினைக்கிறேன். நான் இதால் போகைக்குள்ளே மேய்ஞ்சு கொண்டு போய்க்குள்ள தான் சில நேரங்களில் சத்தம் கேட்டிருக்கும். பாப்பம் சுற்றி சுற்றி எங்கேயாவது நிற்கிறார். ஏன்னா இந்த ஆற்றை கடந்து அங்கால போனோம்னா பயம் மக்களை. சில நேரம் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் ஓடி வர இல்லாத ஓடி வந்தாலும் இதுகளுக்கெல்லாம் வாரது சரியான கஷ்டம். பட் பாப்பம். ஆனால் சேஃப்டியாக யானையால் பார்க்கலாம் சில நேரங்களில். இந்த பின்னேரங்களில் இதுகளில் சில நேரம் நிற்கும், அப்படியான நேரங்களில் பார்க்கலாம். ஆனால் இப்படி நாங்கள் இது மேய்ஞ்சோன் நிற்கல இல்லை இதுக்கு காட்டுக்களால் போய் கொண்டிருக்கல நாங்கள் போய் போய் பார்க்க போகல சம்டைம் அது வேறு பக்கத்தால் திரும்பி வந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஓடி போக இயலாது. அந்த ஆறு ஒரு அளவான ஆறு தான், நார்மலாக தான் தண்ணி பாஞ்சோட்டு இருக்குது. நான் இதுக்குள்ளால் போகிறது கஷ்டம் போல இருக்கு. பார்ப்போம், வேறு ஒரு பாதை இருந்தால் நாங்கள் சுற்றி வேறு ஒரு பாதையால் போய் பார்ப்போம். சம்டைம் அதிர்ஷ்டம் இருந்தால் இதுக்குள்ள இதுக்குள்ள ஒரு சின்ன வெட்டியாக இருக்குது, பார்ப்போம். இந்த பாதைகளால் போய் பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த சூரிய ஒளி வந்து விழுகுது இந்த காட்டுகள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது என்ன மக்களே. ஆனால் யானைன்ற சத்தத்தையும் பெருசாக காண இல்லை. இதுக்குள்ளே தான் நின்றதா சொல்லிச்சுன்னா நான் அதால் கடந்திருக்கிறார். அப்போ எப்போ கடந்தாருன்னு தெரியல, காலம் கடந்தவரா அல்லது நேற்று முந்தின நாள் கடந்திருக்கிறாருன்னு தெரியல. பாருங்க, இந்த பாதைகள் வந்து யானைன்ற பாதைகள் வந்து வடிவாக தெரியும். இப்படி கால் வந்து பெரிய எங்களோட உடல் அளவில் அப்படியே உலக்கி அடையாளம் இருக்கும். ஏனென்றால் இது சீரான பகுதி, அதாவது இந்த தண்ணி நிறைஞ்சு நின்ற பகுதிகள் தானே. அந்த பகுதிகளுக்குள்ளால் அப்படி போகைக்குள்ள வந்து சரியான அடையாளங்கள் இருக்கும். சரக்குப்பட்டு அப்படி போயிருப்பினும் பெரிய பாதங்கள் அடையாளங்கள் இருக்கும். இப்படி பார்ப்போம் மக்களை, காண இல்லை, ஆழ்ந்த சத்தத்தை காண இல்லை. நான் நினைக்கிறேன் சில நாங்கள் அவங்க நியாயமான தூரத்தில் இருந்தானே ரோட்டால் வந்தாங்க. சில நேரம் ஆள் உள்ளுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். ஸோ நானும் போல கண்ணீரமாக தான் தேடி கொண்டு இருக்கிறேன். இதுகளுக்களால் ஐயோ பார்த்து கொண்டிருக்கிறேன், காண இல்லை ஆளை. சில நேரம் ஒரு குளத்துக்களால் அந்த அந்த வளத்தால் போய் அங்கால குளத்து பக்கம் போயிட்டார தெரியாத மேய்ச்சலுக்காக பாதை அடையாளங்கள் இருந்தது தானே நடந்து போயிருக்கிறார். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால ஒரு வெட்டி ஒன்று இருக்குது, பார்ப்போம். இதுக்குள்ளால போய் பார்ப்போம், நைஸாக அங்கால போய் பார்ப்போம். இதில் ஒரு சின்ன வெட்டை இருக்குது. இதுகளுக்குள்ளால ஒன்றும் அடையாளங்கள் இல்லை, ஆள் போன அடையாளங்கள் ஒன்றும் இல்லை. ஒரு ஆள் போயில கனவேர் தான் போயிருக்கு. நம்ம இந்த நிறைய பேர் போன அடையாளங்கள் இருக்குது. ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த காட்டை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது நல்ல. ஆனால் இது நெரிசல் காடு. இந்த பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்கும்னு சொன்னார். பக்கத்தில் குளங்கள் அதுகள் இருக்கிற இடங்களில் காடுகள் வந்து இப்படித்தான் இருக்கும். மற்றபடி குளங்கள் இல்லாத இடங்கள், அதாவது நீரேந்து பிரதேசங்கள் இல்லாத இடத்துல பார்த்தீங்கன்னா காடுகள் வந்து நல்லா உயர்ந்து வளர்ந்திருக்கும். ஸோ அந்த உயரமான காடுகளை நான் கட்டாயம் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். நல்ல அழகான இடங்கள் நிறைய இருக்குது. எனக்கு இந்த காலப்பகுதியில் கொஞ்சம் நேரம் பிரச்சனை இருக்கிறபடியாக எனக்கு அதுகளை எடுக்க முடியாமல் இருக்குது. பட் கட்டாயம் உங்களுக்கு அப்படி அழகான காடுகளை நிறைய விஷயங்களை நான் எடுத்து காட்டுவேன். அந்த டைம் வரும் நிச்சயமாக இதுகள் எல்லாத்தையும் எடுத்து காட்டுவேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சத்தத்தை காண இல்லை. நானும் இவ்வளவு நேரமாக நிற்கிறேன், இதுகளுக்குள்ளே சத்தத்தை காண இல்லை மக்களே. ஆனால் இதுக்குள்ளே பார்த்தாலும் நாங்கள் தூரம் நின்று தான் பார்க்கலாம். தூரம் நின்றும் வடிவாக தெரியாது. ஆனால் கிட்ட போக இல்லாத தானே. கிட்ட போனோம்னு சொன்னால் ஆபத்து. ஸோ இதுக்குள்ளே ஒரு வெட்டி ஒன்று தெரியுது, நைஸாக போய் பார்ப்போம். இதை பார்த்துட்டு முடியலைன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலை மக்களே, திரும்புவோம். நாங்கள் இன்னும் ஒரு நாளைக்கு நிச்சயமாக எங்கேயாவது ஒரு இடத்துல வெட்டையில் நிற்கலாம் இந்த காணொலியை எடுத்து போடணும் உங்களுக்கு யானை இந்த காணொலி. ஆனால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம்னு சொன்னால் இந்த காட்டுக்களால் வந்து நிறைய காடுகளையும் சுற்றி பார்த்துருக்கிறோம். பாருங்கள், காடுகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ அந்த மழை பெய்த காலம் தானே, அப்போ இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் மேய்ஞ்சிருப்பினா மேய்ஞ்சு கொண்டு அப்படியே அங்கால குளப்பக்கம் போயிருக்கணும் போல இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு மரத்தை முறிஞ்சு கிடக்கு. இது இப்போ முறிக்கையில் முதல் முறிச்சிருக்கிறேன், கனகாலத்துக்கு முன்னுக்கு மேய்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். முறிச்சு அடிச்சிருக்கிறேன் யானை. ஸோ யானைன்ற விளையாட்டு பெரிய பலமானது தானே. இந்த மரங்கள் எல்லாத்தையும் சிம்பிளாக என்ன செய்ய முடியும் சொன்னால் உடைச்சி பயன்படுத்தும். அந்த தோல்களை உரித்து சாப்பிடும், மற்றது இந்த இலைகளை குளியலை சாப்பிடும். மக்களை, மிக நீண்ட நேரமாக நான் இதுக்குள்ளே காடுகளுக்குள்ள திரிஞ்சிட்டேன் மக்களே. இந்த யானையை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் இந்த காணொலியில் எங்களுக்கு இல்லை என்று நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால் யானையை காண இல்லை, அவர் வேறு இடத்துக்கு இதுக்குள்ளால போயிட்டார் போல இருக்கு. அதான் முறிச்சு அடிச்சு கொண்டு போயிருக்கிறார். இலைகளை சாப்பிட்டு கொண்டு போயிருக்கல, இலைகளை முறிக்கல அப்படி எங்களுக்கு சத்தம் கேட்டு இருக்குது. ஆனால் யானையை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இப்போ இல்லை. எனினும் நான் இந்த பிரதேசங்களுக்குள்ள தெரியக்கிறேன், நிச்சயமாக யானையை காணுவேன். காண்ற இடத்துல நான் வீடியோ பண்ணி உங்களுக்கு நிச்சயமாக அதை காணொலிகளாக தர இருக்கிறேன். ஆகவே இவ்வளவு நேரம் இந்த காணொலியை கண்டுகளித்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு புதிய காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இலங்கையின் வனப்புமிக்க காடுகளின் அழகை ரசிப்பதற்கு M L F history என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிருங்க. அப்படின்னு சொன்னால் நான் பதிவிடுகின்ற எல்லா காணொலிகளும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வழியில் வரும். அந்த காணொலிகளை பார்ப்பதன் ஊடாக நீங்கள் எனக்கு ஆதரவை தருவீர்கள். ஆகவே அதன் ஊடாக நான் நிறைய காணொலிகளை இந்த M L F history என்ற சேனலின் ஊடாக அப்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும். வணக்க நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.